ஹாய் AKKA YouTube channel. முடக்கத்தான் கீரை தோசை கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. இந்த முடக்கத்தான் கீரையை பறித்து வந்து நன்றாக அலசி எடுத்துக்கவும். எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக நைஸாக அரைச்சிக்கணும். அந்த மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி அந்த அரைச்ச மா அரைச்ச அதை எடுத்து அரிசி மாவில் போட்டு நல்லா கலக்கணும். ஒரு பிடி அரிசிக்கு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். கீரை போட்டு நல்லா அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி மொதல் நாள் நைட்டே இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிடணும். அப்போ தான் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி அந்த தோசை ஊற்றினா தோசை பதம் நல்லா வரும். மொதல் நாளே அரைச்சி ரெண்டையும் கலந்து உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிடணும். இட்லி மாவு எப்படி அரைச்சி வைப்போம் அதே போல் அரைச்சி வச்சிடணும். வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா தோசை பதத்துக்கு மாவை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு அதை தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். விடவே மாட்டீங்க. இந்த கை கால் உடம்பு வலி எல்லாத்துக்கும் நல்ல நல்லது இது. நீங்கள் வாரத்தில் ஒரு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புல கை கால் வலி மூட்டு வலியே இருக்காது.